திருப்புமுனையில் சாயன்கள் ஒரு புதிரான வருகை. கருப்பு திரையில் தேவார பாடல் தாக்கம் எழுச்சியாக ஒலிக்கிறது. கோகுவும் வெஜீடாவும் ஹைப்பர்பாலிக் டைம் சேம்பரில் தீவிரமாக பயிற்சி செய்கின்றனர். திடீரென ஒரு புதிதான ஆற்றல் இழை அவர்கள் கவனத்தை ஈர்க்கிறது. யாரென்று தெரிகிறதா? கோகு ஐயமாக கேட்டார். வெஜீடா கண்களை மடித்து ஆழமான குரலில், நாம பாப்போம் என்றார். பயிற்சியை அரை வழியில் நிறுத்திய அவர்கள் அந்த புதிரான ஆற்றல் உருவத்தை எதிர்கொள்ள பணப்படுகிறது. தூரத்தில் வெளிச்சம். அது ஒரு தோழமையா, தீவிர எதிரியா? அச்சம், ஊக்கம் மற்றும் தயக்கம் அவை அனைத்தும் பிறந்துவிட்டன. கோகுவின் திறமைகள், வெஜீடாவின் திட்டங்கள், அவையெல்லாம் இணைந்து செயல்படும் நேரம் இது. எதிர்மறை சக்தி இருக்கிறதா? அல்லது இது புதிய ஒரு சாயன் நவீன சக்தியா? சாயன்களாகிய கோகுவும் வெஜீட்டாவும் அவர்களின் பயணம் புதிர்களையும் நம்பிக்கையையும் நிரப்புமா தெளிவான முடிச்சை பரிசுத்தமாக்கினார்கள். அடுத்த பாகத்துக்கு தயாராக இருக்கிறீர்களா? இப்போவே லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள். இந்த கதையின் தொடர்ச்சியை கண்டுபிடிக்க நம்ம சேனலுக்கு இணைந்து கொண்டு சாயன் உலகில் ஆழமாய் பாயுங்கள்.